சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். israel தாக்குதலில் ஒரு பணைய கைதி மரணம், கமாஸ் தகவல். அடங்க மறுக்கும் கிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு எதிரான அடுத்த முயற்சியில் தீவிரம். இஸ்ரேலுக்கு எதிராக பிரித்தானியாவுடன் இணையும் canada, நெதனுக்கு அதிகரிக்கும் அழுத்தம். ஒரே நாளில் ஆயிரத்தி நானூற்றி இருபது வீரர்கள், இருபத்தி நான்கு பீரங்கி அமைப்புகள், இருபது டாங்கிகள் இழந்த ரஷ்யா, உக்ரைன் அதிரடி. உக்ரைன் ஆயுத ஏற்றுமதி செய்த போலந்து நிறுவனத்திற்கு தடை விதித்த சுவிஸ். israel கமாஸ் இடையிலான போர் நடவடிக்கை தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் பிணை கைதிகளை மீட்கும் நடவடிக்கையில் israel ராணுவம் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் வடக்கு காசா பகுதியில் பெண் இஸ்ரேலிய பிணை கைதி ஒருவர் கொல்லப்பட்டு இருப்பதாக கமாஸ் ஆயுதப்படை பிரிவு தகவல் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அல் கசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைடா வழங்கிய தகவலில் சம்பந்தப்பட்ட பகுதியில் israel ராணுவம் நடத்திய தாக்குதலில் பெண் பிணை கைதி கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் அபு உபேதா அந்த பெண்ணுடன் தடுத்து வைக்கப்பட்டிருந்த மற்றுமொரு பெண் பணி கைதி காயமடைந்துள்ளதாகவும் அவரது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். வடக்கு காசாவில் இஸ்ரேலிய பிணை கைதிகளை பாதுகாக்க நியமிக்கப்பட்டு போராளிகளுடன் மீண்டும் இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய தாக்குதலின் போது பெண் பிணை கைதி கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளது. வடக்கு காசாவில் இஸ்ரேலிய நடவடிக்கைகளின் போது ஒரு பெண் பணி கைதி கொல்லப்பட்டதாக கமாஸ் கூறியதை விசாரித்து வருவதாக israel கூறுகிறது. அந்த பெண்ணின் அடையாளம் கமாஸால் வெளியிடப்படவில்லை. மேலும் அவர் எப்படி எப்போது இறந்தார் என்பது தெளிவாக கமாஸ் தெரிவிக்கவில்லை எனவும் கூறியுள்ளது israel ராணுவம். சனிக்கிழமையன்று காசா முழுவதும் israel தனது நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்லும் போது இந்த செய்தி வந்தது. பிரதேசத்தின் கமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சின் கூற்றுப்படி கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்களால் சுமார் நூற்றி இருபது பேர் கொல்லப்பட்டனர். காசாவில் சுமார் அறுபது பணிய கைதிகள் மீதம் இருப்பதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் நம்புகின்றார்கள். மேலும் டஜன் கணக்கானவர்களின் உடல்கள் இறந்துவிட்டதாக நம்பப்படுகின்றது. அடுத்த இரண்டு நாட்களுக்கு முன்பு டெல் அவிவில் தெற்கே உள்ள கமாஸ் விமான தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்பட்டு ஒரு குரூஸ் ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதை காட்டும் வீடியோவை கிஸ்புல்லா வெளியிட்டது. எனினும் விமான தளத்தின் மீது துல்லியமாக தாக்குதல் நடத்தப்பட்டதாக கிஸ்புல்லா எந்த அறிவிப்பையும் விடுக்கவில்லை. அத்தோடு இஸ்ரேலிய ராணுவமும் தமது தளத்தின் மீது எந்த தாக்குதலும் நடத்தப்படவில்லை என்று தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கிஸ்புல்லாக்கள் வெளியிட்டுள்ள இந்த காணொலியில் உள்ள குரூஸ் ஏவுகணை ஈரானால் உருவாக்கப்பட்டு பாவை ஏவுகணையின் மாறுபாடு என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலும் lebanon மற்றும் இஸ்ரேலில் உள்ள இஸ்ரேலிய நிலைகள் மீது இன்று இருபத்தி ஒரு தாக்குதலை கிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இதன்படி லெபனானில் இருந்து மேற்கு கலிலிக்கு மேல் ஏவப்பட்ட இரண்டு ஆளில்லா விமானங்களை சிறிது நேரத்திற்கு முன்பு எந்த உயிரிழப்பும் இல்லாமல் வீழ்த்தியதாக israel ராணுவம் தெரிவித்துள்ளது.
பிரித்தானியாவை தொடர்ந்து சர்வதேச நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி நெதன்யாகுவை கைது செய்ய canada தயாராக உள்ளதாக தகவல்கள் வெளியிட்டுள்ளது. சிறுபான்மையான நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் இந்த நடவடிக்கையை ஆதரித்துள்ளன. இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விதித்த கைது உத்தரவை மேற்கொண்டு அவர் canada வுக்கு வந்ததால் கைது செய்ய தயாராக இருப்பதாக canada வின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உறுதிப்படுத்தியுள்ளார். சர்வதேச சட்டங்களுக்கு நாம் மதிப்பு அளிக்கின்றோம் மற்றும் நீதிமன்றங்களின் உத்தரவுகளை பின்பற்றுகின்றோம். இது கனடியர்களின் அடையாளம் என்று ட்ரூடோ கூறினார். இந்த கைது உத்தரவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்று கமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலின் நடவடிக்கைகளால் உருவான மனித நேயத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக விதிக்கப்பட்டதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தெரிவித்தது. முன்னதாக பிரித்தானிய உத்தரவை ஏற்றுக்கொண்டு நெதன்யாகு பிரித்தானியா வந்தால் கைது செய்யப்படும் வாய்ப்பு உள்ளது என்று தெரிவித்தது. ஆனால் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அதனை நேரடியாக உறுதிப்படுத்தாமல் சர்வதேச சட்டங்களை பின்பற்றுவது பிரிட்டனின் கடமையாகும் என்று கூறினார். மற்ற பல நாடுகளும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டுள்ளன. அவற்றில் பெல்ஜியம், பிரான்ஸ், நோர்வே, சுவிட்சர்லாந்து மற்றும் துருக்கி உட்பட பதினைந்து நாடுகள் உள்ளன. ஆனால் அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரியா போன்ற நாடுகள் ஐசிசியின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக தங்களின் பார்வையை வெளிப்படுத்தின. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் israel மற்றும் கமாசுக்கு இடையில் ஒப்பீடு செய்ய முடியாது, இஸ்ரேலின் பாதுகாப்பை அதிகரிக்கிறோம் என்று உறுதியாக கூறினார். இதற்கிடையில் israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் ஆகியோரை கைது செய்ய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தைரியமான முடிவை துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தஜீப் எர்டோகன் பாராட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. தொடர்ந்து காசாவில் உள்ள மருத்துவமனை மீது israel நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினம் காசாவில் உள்ள மருத்துவமனை மீது israel நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் ஐந்து துணை மருத்துவ பணியாளர்கள் உட்பட ஆறு பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த தாக்குதலுக்கு உலக சுகாதார அமைப்பு இதற்கமைய குறித்த தாக்குதலுக்கு உலக சுகாதார அமைப்பும் கண்டனம் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சர்வதேச அரசியல் நீண்டகால முரண்கள் என பல்வேறு காரணங்களை கூறி தாக்குதல் நடத்துவது, தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் மற்றும் போர் என்ற பெயரில் அப்பாவி உயிர்கள் அதிகளவில் படுகொலை செய்யப்படுவது உலக அமைதியை சீர்குலைத்து வருகின்றது. போரில் ஒரே நாளில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ரஷ்ய வீரர்களை கொன்றிருப்பதாக உக்ரைன் தகவல் தெரிவித்துள்ளது. ரஷ்ய ராணுவம் உக்ரைனில் ஆயிரத்தி நானூற்றி இருபது வீரர்கள், முப்பத்தி ஆறு கவச போர் வாகனங்கள், இருபது டாங்கிகள் மற்றும் இருபத்தி நான்கு பீரங்கி அமைப்புகளை இழந்தது என்று உக்ரைனிய ஆயுதப்படைகளின் பொது பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்டு உக்ரைனிய நிலப்பரப்பிற்குள் வடகொரியா ராணுவ படைகள் பார்க்கப்பட்டதாக சி என் என் தகவல் தெரிவித்துள்ளது. அத்துடன் வடகொரியாவின் ராணுவ ஆலோசகர்கள் ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்டு மரியுபோல் நகருக்கு வந்தடைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி இருபது ராணுவ வீரர்களை ரஷ்யா இழந்திருப்பதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து சுவிஸ் அரசு தங்கள் நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் உக்ரைனில் பயன்படுத்தப்பட்ட விவகாரத்தில் அண்டிய ஐரோப்பிய நாடான போலந்தின் ராணுவ உபகரண தரக நிறுவனம் ஒன்றிற்கு ஏற்றுமதி செய்வதற்கு தடை விதித்துள்ளது. சுவிட்சர்லாந்து நீண்ட காலமாக உலக விவகாரங்களில் நடுநிலைமை கூறி வருகின்றது. மேலும் சுவிஸ் சட்டமானது சுவிட்சர்லாந்திற்கு சொந்தமான அல்லது சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்ட ராணுவ வன் பொருட்களை மோதலில் உள்ள நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதை தடை செய்கின்றது. சுவிஸ் சட்டத்தை மீறி சுமார் ஆறு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்ட சிறிய அளவிலான வெடிமருந்துகள் உக்ரைனுக்கு திருப்பி விடப்பட்டதை கண்டறிந்த சுவிஸ் அரசாங்கம் வெள்ளிக்கிழமை போலந்து ராணுவ வன்பொருள் சப்ளையர் ஒருவருக்கு ஏற்றுமதி செய்வதை தடை செய்தது. சுவிஸ் பொருளாதார விவகாரங்களுக்கான செயல்முறை செயலகம் இதுகுறித்து கூறியதாவது, உக்ரைனுக்கு மேலும் திசை திருப்பப்படுவதற்கான அதிக ஆபத்து காரணமாக போலந்து நிறுவனத்திற்கு ஏற்றுமதி செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது. நடுநிலைமைக்கு பெயர் பெற்ற சுவிட்சர்லாந்து சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்டு ராணுவ உபகரணங்களை மோதல் பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்வதை தடை செய்தது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதலை தொடர்ந்து உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்துள்ளதால் அந்த நாட்டின் மீதான ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதார தடை நடவடிக்கைகளை சுவிஸ் ஆதரித்து வருகின்றது. விசாரணையின் மூலம் சுவிஸ் பி டிஃபென்ஸ் மற்றும் போலந்து நிறுவனமான ஜூ எம்ஓ இடையே ஒப்பந்தம் செய்யப்பட்டு ராணுவ உபகரணங்களை போலந்துக்குள் மட்டுமே மறுவிற்பனை செய்ய ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது உறுதி செய்யப்பட்டது. ஆனால் போலந்தின் நிறுவனம் ஒப்பந்தத்தை மீறியதாக எஸ் சி சி ஓ தெரிவித்தது. சுவிஸ் தனது சுதந்திர கொள்கையை நிலைநாட்ட முற்பட்டுள்ள நிலையில் ராணுவ உபகரணங்கள் மற்றும் புழக்கங்களை மிகுந்த கவனத்துடன் பரிசீலித்து வருகின்றது. சுவிஸ் என்ஏடிஓ உடன் தொடர்புகளை மேம்படுத்தவும் முடிவெடுத்துள்ளது. இதற்கான ஒரு நெருக்கடி மேலாண்மை பயிற்சியில் அடுத்த வருடம் பங்கேற்கும் திட்டத்தையும் அறிவித்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.